உங்கள் உடம்பு ஃபுல்லாக நீங்கள் வேற்றுமையும் வேறுபாடும் கருத்து வேறுபாடு, அவன் வேற நான் வேற, அவன் சிவப்பு நான் கருப்பு, அவன் குட்டை அவன் பிச்சைக்காரன் அவன் ஏழை, இவ்வளவு வேறுபாடுகளையும் இவ்வளவு வன்மத்தையும் இவ்வளவு பொறாமையையும் இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகளையும் வச்சுட்ருக்க இந்த உடம்புல இந்த மனசில் இப்படிப்பட்ட ஒரு தேகத்தில் எப்படிங்க உயிர் தங்கும்? எப்படிங்க மரணமில்லா பெருவாழ்வு இங்கே எப்படிங்க அடைய முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நீங்கள் கடவுளாக ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க இல்லையா? கடவுளோட தன்மை ஒன்று கூட நம்மக்கிட்ட இல்லாமல் எப்படி நம்ம அதை அட்டைன் பண்ண முடியும்? அதனால் நீங்கள் அகவல் படிங்க, மந்திரம் படிங்க, அன்னதானம் பண்ணுங்க, ஜீவகாருண்யம் எல்லாமே பண்ணுங்க. ஆனால் எல்லா ஆன்மாக்களுமே ஒன்று தான், ஒரே இடத்துலேருந்து தான் வந்தோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடவே நீங்கள் பண்ணணும். அளவில்லாத அன்போடு நீங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் வாழணும். அதனால் இதுதாங்க ரகசியம். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு